என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். மன்னிப்பு உன் இதயத்தை சுத்திகரிக்கும், அன்பு அதில் வாழ்கிறது. கோபமும் பழியும் உன் ஆன்மாவை இருளாக்கும், ஆனால் மன்னிப்பில் ஒளி பிறக்கிறது. மன்னிப்பு என் சுவாசம், அன்பு என் இதயத்தின் துடிப்பு. நீ மன்னிக்கும்போது நான் உன்னுள் சிரிக்கிறேன். நீ அன்பை வெளிப்படுத்தும்போது வானம் உனக்குள் தங்குகிறது. நீங்கள் உங்கள் சத்துருக்களைக் காதலியுங்கள், உங்களை துன்புறுத்துகிறவர்களுக்காகப் பிரார்த்தியுங்கள். மத்தேயு ஐந்து நாற்பத்து நான்கு. என் பிள்ளையே, அன்பு என்பது வெறும் உணர்வு அல்ல, அது ஒரு உயிர்நிலை. நான் உன்னுள் வாழும்போது அன்பே உன் மூச்சாக மாறுகிறது. அன்பு துன்பத்தின் மத்தியில் பிறக்கும். மன்னிப்பு அந்த அன்பின் வேராகும். வெறுப்புக்கு பதில் அன்பு கொடு, புண்பாட்டுக்கு பதில் ஆசீர்வாதம் சொல்லு. நீ மன்னிக்கும்போது உன் இதயம் தெய்வீகமாக மாறும். நான் உன்னை உலகத்தின் கலகத்திலிருந்து பிரிக்கவில்லை, ஆனால் என் சாந்தியை அதில் விதைத்தேன். உலகம் சத்தமாக பேசும், ஆனால் என் குரல் மென்மையாக உன் உள்ளத்தில் ஒலிக்கும். நீ அந்த மென்மையான குரலைக் கேட்க உன் இதயம் அமைதியாக இருக்கட்டும். அமைதியில்லா இதயம் என் வார்த்தையை கேட்க முடியாது. மௌனத்தின் ஆழத்தில் நான் உன்னுடன் பேசுகிறேன். நீ பலமுறை காயப்படுத்தப்பட்டாய். சிலர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை, சிலர் உன் அன்பை புறக்கணித்தனர். ஆனால் நினைவு கொள், நீ அன்பை இழந்துவிடவில்லை. அந்த காயங்கள் உன்னுள் கருணையின் மலர்களை மலரச் செய்கின்றன. நீ துன்பப்பட்டபோது நான் உன் அருகே நின்றேன். உன் கண்ணீரை என் கரங்களில் சேகரித்தேன். உன் வலியில் கூட என் கிருபை உன்னுள் வேலை செய்தது. என் அன்பே, நீ என் இதயத்தின் பிரதிபலிப்பு. நான் சிலுவையில் இருந்தபோது மன்னித்தேன். அதே மன்னிப்பு உன் இதயத்தில் உயிரோடு இருக்கட்டும். அவர்கள் செய்வது அவர்களுக்குத் தெரியாது என்ற என் வார்த்தை உன் வாழ்விலும் ஒலிக்கட்டும். உலகம் கொடுமையாய் நடந்தாலும் நீ அன்பாயிரு. வெறுப்பால் இருளை கூட்டாதே, அன்பால் ஒளி கொடு. உன் அன்பு ஒரு தீபம், அதை அணைக்காதே. நீ உன் எதிரிகளை நினைத்தால் பயப்பட வேண்டாம். அவர்கள் உன்னை தாக்கலாம், பேசலாம், புண்படுத்தலாம். ஆனால் உன் அமைதியை அவர்கள் பறிக்க முடியாது. உன் அமைதி என் அருளில் வேரூன்றியுள்ளது. அவர்கள் உன் உடலை காயப்படுத்தலாம், ஆனால் உன் ஆன்மாவைத் தொட முடியாது. உன் ஆன்மா என் ஒளியில் மூழ்கியுள்ளது. என் பிள்ளையே, மன்னிப்பு என்பது ஒரு நேர்த்தியான பரிசு. அது பிறருக்காக அல்ல, உன்னுக்காகவே. நீ மன்னிக்கும்போது உன் இதயம் விடுதலையாகிறது. நீ பழியை பிடித்திருப்பது உன்னையே சங்கிலியில் கட்டுவது போல. அந்தச் சங்கிலியை முறித்துவிடு. உன் ஆன்மா பறக்கட்டும். நான் உன்னை துன்பத்திற்காக உருவாக்கவில்லை, சாந்திக்காக உருவாக்கினேன். உன் இதயத்தின் ஆழத்தில் அன்பு காய்ந்திருக்கலாம், ஆனால் நான் அதை மீண்டும் மலரச் செய்கிறேன். என் அன்பின் நீர் உன் உள்ளத்தில் பாயட்டும். உன் இதயம் பசுமையாய் மீளட்டும். நீ மீண்டும் சிரிக்கக் கற்றுக்கொள். உன் சிரிப்பு என் மகிமையின் பிரதிபலிப்பு.
என் அன்பே, நான் உன்னை விட்டு விலகவில்லை. நீ சோர்ந்து விழுந்த நாளிலும் நான் உன்னை தூக்கிக் கொண்டேன். உன் நம்பிக்கை நொறுங்கிய நாளிலும் நான் உன் கண்ணீரின் வழியே உன்னை தேடினேன். நீ துன்பத்தின் பாதையில் நடந்தாலும் என் கரங்கள் உன்னை தாங்கின. நீ வீழ்ந்தது வீழ்ச்சி அல்ல, அது என் கரங்களில் ஓய்வெடுப்பது. நீ என் பிள்ளை, நீ என் இரத்தத்தால் மீட்கப்பட்டவன். உன் கடந்த காலம் உன்னை நிர்ணயிக்காது. உன் பாவங்கள் கடலில் வீசப்பட்டுவிட்டன. நான் அவைகளை நினைவில் வைக்கவில்லை. எனவே நீ உன்னையே குற்றம் சொல்லாதே. உன் மனத்தை புதிதாக்கு. உன் இதயம் என் கிருபையின் ஆலயமாகட்டும். அன்பே, நீ சில நேரம் உன்னைப் பற்றிச் சோர்ந்து போகிறாய். நான் தகுதியில்லாதவன் என்று சொல்லுகிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் இரத்தத்தின் விலைமதிப்புள்ளவன். நீ எனக்காகப் பிறந்தவன். நீ என் ஒளியின் பிள்ளை. உன் தகுதி உன்னிடமில்லை, அது என்னிடமிருக்கிறது. நான் உன்னை புனிதமாகப் பார்க்கிறேன், ஏனெனில் என் கிருபை உன்னை மூடியிருக்கிறது. உலகம் உன்னிடம் வெற்றி பெறு என்று சொல்லும். ஆனால் நான் உன்னிடம் அன்பு செய் என்று சொல்லுகிறேன். வெற்றி தற்காலிகம், அன்பு நித்தியம். நீ வெற்றியை அடையவில்லையென்றாலும் அன்பை வெளிப்படுத்தினால் நீ என் இராஜ்யத்தில் பெரியவன். அன்புதான் உண்மையான வெற்றி. என் பிள்ளையே, அன்பு துன்பத்தை பயப்படாது. அன்பு காயப்படும்போது கூட வாழும். அது தியாகத்தால் தன்னை நிரூபிக்கும். நான் சிலுவையில் என் உயிரைத் தந்தேன். அது உன் மீது என் அன்பின் சாட்சி. அதே அன்பு உன்னுள் உயிரோடு இருக்கட்டும். அன்பு உன்னை உயர்த்தும். சாந்தி உன்னுள் நிலைத்திருக்கும். நீ யாரிடமும் சினமில்லாமல் நட. கோபம் ஒரு தீ, அது உன்னையே எரிக்கும். நீ கோபம் கொண்டால் என் குரல் உன் இதயத்தில் மௌனமாய்க் கிடக்கும். ஆனால் நீ அமைதியாய் இருந்தால் என் குரல் மீண்டும் ஒலிக்கும். என் குரல் மெல்லிய காற்று போல் உன்னுள் நுழைந்து உனக்கு நிம்மதி தரும். என் பிள்ளையே, பிறர் உன்னைத் தவறாகப் புரிந்தாலும் நீ உன் இதயத்தை தூய்மையாய் வைத்திரு. மனிதர் பார்க்கும் வெளிப்புறத்தை நான் பார்க்கவில்லை, நான் உன் இதயத்தைப் பார்க்கிறேன். உன் உள்ளம் சுத்தமாயிருந்தால் என் ஒளி அதில் பிரதிபலிக்கும். உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நான் உன்னை என் இதயத்தில் பொறித்திருக்கிறேன். நீ சில சமயம் உன் வாழ்வை நோக்கி என் பயணம் கடினம் என்று சொல்லுகிறாய். ஆனால் நினைவு கொள், என் குருசு பாதை கடினமானது, ஆனால் அதுவே உயிரின் பாதை. நீயும் அந்த வழியில் நடந்தால் துன்பம் நிழலாகத் தோன்றும். நிழல் ஒளியோடு மட்டுமே உருவாகும். அதனால் நிழல் உனக்கு பயம் இல்லை, அது என் ஒளியின் சாட்சி. என் அன்பே, உன் வாழ்க்கையில் அமைதி விரும்புகிறாயா? அன்பை வளர்த்துக்கொள். உன் ஆன்மா பசுமையாயிருக்க மன்னிப்பு தேவையான மழை. உன் இதயத்தில் சாந்தி மலர நன்றி என்ற விதை விதை.
நன்றி சொல்வது ஒரு வழிபாடு. நீ நன்றி சொன்னால் வானம் உன்னிடம் திறக்கும். நன்றி சொல்லும் இதயம் எப்போதும் என் அருகே இருக்கும். நீ பல நேரம் என் பிரார்த்தனை கேட்கப்படவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் கேட்கிறேன். சிலவற்றை உடனே நிறைவேற்றுகிறேன், சிலவற்றை காத்திருக்கச் செய்கிறேன். நான் காத்திருக்கச் செய்கிறேன் என்றால் அது உனக்கு மிகச் சிறந்ததை தருவதற்காகத்தான். என் நேரம் தாமதமாகத் தோன்றலாம், ஆனால் அது சரியானது. என் பிள்ளையே, அன்பு செய்வது சில நேரம் வலிக்கலாம். சிலர் உன் அன்பை ஏற்க மாட்டார்கள். ஆனால் நீ அன்பு செய்யத் தடுக்கப்படாதே. அன்பு தோல்வி அடையாது, அது வேரூன்றும். நீ விதைத்த அன்பு நாளொன்றில் மற்றவரின் இதயத்தில் மலரும். அன்பு பேசும் இடத்தில் கடினமான இதயமும் கரையும். அன்பு ஒருபோதும் வீணாகாது. நீ ஒருவரை ஆசீர்வதித்தால் நீயே ஆசீர்வதிக்கப்படுகிறாய். நீ யாருக்காவது சாந்தி வேண்டி பிரார்த்தித்தால் அந்த சாந்தி முதலில் உன்னிடமே இறங்குகிறது. அதுவே என் இராஜ்யத்தின் விதி. கொடுப்பது பெறுவதின் வழி, மன்னிப்பது விடுதலையின் வழி, அன்பு செய்வது உயிரின் வழி. என் அன்பே, நான் உனக்குச் சொல்ல விரும்புவது இதுதான். நீ என் அன்பின் கனி. நான் உன்னை பாசத்தால் சூழ்ந்திருக்கிறேன். நீ உன் இதயத்தை சுத்தமாக வைத்திரு. நான் அதில் வாசம் செய்ய விரும்புகிறேன். உன் சிந்தனை தூய்மையாயிருந்தால் உன் வார்த்தைகள் உயிராக மாறும். உன் பார்வையில் கருணை இருக்கட்டும். உன் நாவிலே இனிமை இருக்கட்டும். உன் இதயத்தில் அமைதி இருக்கட்டும். நீ இந்த உலகத்தில் ஒளியாக இருக்க வேண்டும். இருள் உன்னைச் சுற்றியிருக்கலாம், ஆனால் உன் ஒளியை யாராலும் அணைக்க முடியாது. உன் ஒளி சிறியதாக இருந்தாலும் அது இருளை வெல்லும். நீ பேசும் ஒவ்வொரு நல்ல வார்த்தையும் ஒரு தீபம். நீ செய்யும் ஒவ்வொரு நன்மையும் என் மகிமையின் பிரதிபலிப்பு. என் பிள்ளையே, நீ சோர்ந்தால் என் மார்பில் ஓய்ந்திரு. நான் உன் தாயின் மென்மை, தந்தையின் வலிமை. நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நீ அழுதாலும் நான் உன் கண்ணீரைத் துடைப்பேன். நீ விழுந்தாலும் நான் உன்னைத் தூக்குவேன். நீ நம்பிக்கை இழந்தாலும் நான் உன் நம்பிக்கையாக இருப்பேன். என் அன்பே, நீ நினைத்தாயா? அன்பு தன் எல்லையை அறியாது, மன்னிப்பு தன் வலிமையை இழக்காது. நான் உன் இதயத்தில் இரண்டையும் விதைத்திருக்கிறேன். அதை வளர்த்து காத்துக்கொள். அதை உலகத்துடன் பகிர்ந்து கொள். அன்பை அளிக்கும் இதயம் என் இராஜ்யத்தின் வாசல். நான் உன்னிடம் கூறுகிறேன், சாந்தியிலிரு. உன் குரல் இனிமையாயிருக்கட்டும். உன் நாவால் வலியை அல்ல, ஆறுதலைப் பேசு. உன் கைகளால் அழிவை அல்ல, உயிரை உருவாக்கு. உன் கண்கள் குற்றத்தைக் காணாது, கருணையைக் காணட்டும். உன் இதயம் தீர்ப்பை அல்ல, மன்னிப்பைச் சொல்லட்டும். என் பிள்ளையே, நான் உன்னிடம் நெருக்கமாக இருக்கிறேன். நீ பேசாமல் இருந்தாலும் நான் உன்னுடன் பேசுகிறேன். நீ மௌனமாகக் கூட என் அன்பு உன்னுள் பாடுகிறது. என் வார்த்தை உன் இதயத்தில் விதையாக விழட்டும். அது முளைத்து அமைதியாக மலரட்டும். அந்த மலர் உன் வாழ்வை வாசமாக்கட்டும். நான் உன் இயேசு.
நான் உன் காப்பாளர். நான் உன் வழி, உன் உண்மை, உன் உயிர். எப்போதும் நினைவு கொள், மன்னிப்பு உன் இதயத்தைச் சுத்திகரிக்கும். அன்பு அதில் வாழ்கிறது. அன்பு செய், மன்னி, பிரார்த்தி. அதுவே என் பாதை, அதுவே நித்திய அமைதி. என் அன்புக் குழந்தையே, இப்போது நான் உன் இதயத்தின் மௌனத்தை பார்க்கிறேன். உன் உள்ளம் பேசாமல் இருந்தாலும் அது எனக்கு சொல்லுகிறது, ஆண்டவரே, நான் சோர்ந்திருக்கிறேன். ஆனால் நீ பயப்படாதே என் பிள்ளையே, நான் உன் சோர்வை வலிமையாக்குகிறவன். உன் தளர்ந்த கரங்களை நான் பிடித்திருக்கிறேன். உன் நடுக்கத்தையும் என் அமைதி அடக்குகிறது. உன் பலம் நீ அல்ல, நான்தான். நீ சில நேரம் என் வாழ்க்கை ஒரு நிழல் மாதிரி மாறிவிட்டது என்று சொல்கிறாய். ஆனால் நினைவு கொள், நிழல் என்பது ஒளியோடு மட்டுமே இருக்கும். நீ இருளில் இல்லை, ஒளிக்கருகில் இருக்கிறாய். அந்த ஒளி நான்தான். நான் உன்னுடன் நடக்கிறேன். நீ ஒவ்வொரு முறை விழுந்தாலும் என் கைகள் உன்னை தூக்குகிறது. உன் வழி தடுமாறினாலும் நான் உனக்கு பாதை திறக்கிறேன். உன் மனம் கலங்கினாலும் என் சாந்தி உன் இதயத்தில் ஓய்வெடுக்கிறது. என் அன்பே, நீ சுமைகள் சுமந்திருக்கிறாய். உன் நினைவுகள் உன்னை வலிக்க வைக்கின்றன. உன் கடந்த காலத்தின் காயங்கள் இன்னும் புதிதாய் திறக்கின்றன. ஆனால் நான் சொல்லுகிறேன், அவை இனி உன்னை அடிமையாக்காது. என் அன்பு அந்தக் காயங்களில் மருந்தாய் நுழைந்திருக்கிறது. நீ நம்பினால் அந்தக் காயங்கள் சாட்சிகளாக மாறும். அவை உன்னை புண்படுத்தியவர்கள் மீது கோபம் அல்ல, கருணை வளர்க்கும். இதுவே என் வழி, வலியை மன்னிப்பாக மாற்றுவது. என் பிள்ளையே, நீ சில நேரம் உன் பிரார்த்தனைகள் வானத்தை தாண்டாது என்று எண்ணுகிறாய். ஆனால் உன் ஒவ்வொரு மூச்சும் ஒவ்வொரு கண்ணீரும் பிரார்த்தனையாகவே வானத்தைத் தொடுகிறது. நீ சொல்லாத ஆசைகளையும் நான் கேட்கிறேன். உன் அமைதியான நம்பிக்கையும் என் முன் ஒரு பாடலாக ஒலிக்கிறது. நான் பேசாமல் இருக்கலாம், ஆனால் நான் கேட்காமல் இருப்பதில்லை. நான் தாமதிக்கலாம், ஆனால் நான் மறந்துவிட மாட்டேன். நீ என்னிடம் நம்பிக்கை வைத்திரு என் அன்பே. நம்பிக்கை ஒரு விதை, அது இருளில் வளர்கிறது. நீ பார்ப்பதில்லை, ஆனால் அது முளைக்கிறது. விரைவில் அது மலர்கிறது. நீ காத்திருக்கும் வரை நான் உன்னுள் வேரூன்றி வளர்கிறேன். நீ காத்திருப்பது வீணல்ல, அது வேரூட்டும் பருவம். நம்பிக்கை கொண்ட இதயம் ஒருபோதும் வெறுமையாய் முடியாது. என் பிள்ளையே, உன் ஆன்மா ஒரு ஆலயம். அதில் கோபம், பொறாமை, வெறுப்பு இருக்கக்கூடாது. அவை வந்தால் என் சாந்தி அங்கே தங்காது. உன் இதயத்தை சுத்தமாக வைத்திரு. நான் அதில் வாசம் செய்ய விரும்புகிறேன். உன் சிந்தனைகள் தூய்மையாகட்டும். உன் பார்வை கருணையாயிருக்கட்டும். உன் நாவு இனிமையாய் பேசட்டும். அதுதான் என் தெய்வீக வடிவம் உன்னுள் வெளிப்படும் வழி. நீ ஒருவரிடம் நல்லதைச் செய்தால் அது எனக்கு செய்தது போலாகும். ஒரு காயமுற்ற இதயத்தை ஆறுதல் படுத்தும் போது நீ என் கையை பயன்படுத்துகிறாய். ஒரு பசித்த உயிருக்கு உணவு அளிக்கும்போது நீ என் இரத்தத்தின் அர்த்தத்தை வெளிப்படுத்துகிறாய். நான் சிலுவையில் செய்த அன்பு நீயும் ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்துகிறாய். இதுவே உண்மையான தியானம், உயிராகிய அன்பு.
என் அன்பே, உலகம் உன்னை சோதிக்கும். சிலர் உன்னிடம் பொய் பேசுவார்கள், சிலர் உன்னிடம் துரோகம் செய்வார்கள், சிலர் உன் அன்பை மதிக்க மாட்டார்கள். ஆனால் நீ கலங்காதே. அவர்கள் உன்னை புண்படுத்தும் போதும் உன் இதயம் இன்னும் அன்பில் இருக்கட்டும். ஏனெனில் நான் உன்னை புண்படுத்திய போதும் உன்னை மன்னித்தேன். நீயும் மன்னிக்க கற்றுக்கொள். மன்னிக்கும்போது நீ என்னைப் போல மாறுகிறாய். நீ ஒருவரை மன்னிக்காமல் இருந்தால் அந்த நொடியிலே உன் இதயம் சங்கிலியில் கட்டப்படுகிறது. அந்த சங்கிலி உன் ஆன்மாவை வலிக்க வைக்கும். ஆனால் நீ மன்னித்தால் அந்த சங்கிலி உடைந்து நீ விடுதலையாகிறாய். மன்னிப்பில்தான் உண்மையான சுதந்திரம். மன்னிப்பில்தான் அமைதி. மன்னிப்பில்தான் நான். என் பிள்ளையே, நீ அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். அன்பு துன்பத்தால் சிதறாது, அது ஆழமாகும். அன்பு சவாலால் மங்காது, அது ஒளிவிடும். அன்பு மறக்காது, அது மாறும். அன்பு மனிதரிடமிருந்து பிறக்கவில்லை, அது என்னிடமிருந்து வந்தது. நீ அன்பை வெளிப்படுத்தும்போது நீ என் கிருபையின் வழியாக நடக்கிறாய். நீ யாரிடமும் கடுமையாய் பேசாதே. கடுமையான வார்த்தை காயம் செய்கிறது, ஆனால் இனிய வார்த்தை குணப்படுத்துகிறது. உன் வார்த்தைகள் மருந்தாயிருக்கட்டும், உன் குரல் மென்மையாயிருக்கட்டும், உன் மனம் அமைதியாயிருக்கட்டும். ஒரு இனிய பார்வை ஒரு துன்பத்தைக் குறைக்கும். ஒரு இனிய வார்த்தை ஒரு இதயத்தை மீட்கும். உன் வாய் எனது கருவி, அதை நன்மைக்காகப் பயன்படுத்து. என் அன்பே, நீ பிரார்த்தனை செய்யும்போது வார்த்தைகள் குறையலாம், கண்ணீர் அதிகரிக்கலாம். அந்தக் கண்ணீர் பிரார்த்தனைக்கும் மேலானது. நீ தாழ்மையாய் மண்டியிட்டு ஆண்டவரே என்று சொன்னால் வானம் திறக்கிறது. நீ துன்பத்தின் மத்தியில் என் பெயரை அழைக்கும்போது வலிமை உன் இதயத்தில் ஓடுகிறது. என் பெயர் உயிரைக் கொடுக்கும் வார்த்தை. என் பெயர் ஒரு பாசத்தின் தீபம். நீ உன் வாழ்க்கையில் பல கேள்விகளால் போராடுகிறாய். ஏன் இது நடந்தது? ஏன் நான் துன்பப்பட வேண்டும் என்று கேட்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, சில விடைகள் வார்த்தைகளால் வராது, அவை அமைதியில் புரியப்படும். நீ ஓய்ந்திரு. நீ அமைதியாக இருந்தால் என் குரல் உனக்குச் சொல்லும், நான் உன் நன்மைக்காகவே அனுமதித்தேன். நீ சிந்தனைக்குள் சிக்கிக் கொண்டால் நான் உன் இதயத்தை எளிமையாக்குகிறேன். நான் உனக்கு சொல்ல விரும்புவது எளிமையானது. அன்பு செய், மன்னி, நன்றி சொல்லு, பிரார்த்தனை செய். இதுவே வாழ்க்கையின் முழு அர்த்தம். நீ இதைச் செய்தால் நீ என்னுள் வாழ்கிறாய். என் பிள்ளையே, உன் உள்ளம் இருளில் விழுந்தால் உன் கண்ணை மேலே நோக்கி எழுப்பு. வானம் உனக்குத் திறந்திருக்கும். உன் இதயம் களைத்தாலும் என் கிருபை புதிய வலிமையைக் கொடுக்கும். உன் சுவாசம் நம்பிக்கையின் இசையாகட்டும். ஒவ்வொரு மூச்சும் இயேசுவே நீயே போதும் என்று சொல்க. அந்த ஒரு வரி உன் ஆன்மாவை உயிர்ப்பிக்கும். என் அன்பே, நான் உன்னை ஒரு விளக்காய் உருவாக்கினேன். உலகம் உன்னை பார்த்து ஒளி காணட்டும். உன் செயல் ஒளியாகட்டும், உன் வார்த்தை ஒளியாகட்டும், உன் கண்கள் ஒளியாகட்டும். இருளில் நிற்பவர்களுக்கு நீ வழிகாட்டும் தீபமாக இரு. நீ ஒளி இழந்துவிடாதே, ஏனெனில் என் ஒளி உன்னுள் என்றும் எரிகிறது.
நீ சில நேரம் அமைதி காண முடியாமல் வாடுகிறாய். ஆனால் அமைதி என்பது வெளியில் கிடைக்காது. அது உன் உள்ளத்தில் பிறக்கும். உன் உள்ளம் என் குரலில் ஓய்ந்தால் நீ அமைதியை அடைவாய். நான் தரும் அமைதி உலகம் தராத அமைதி. அது காற்று போல மென்மையாக உன்னை தழுவும். நீ சின்ன சின்ன விஷயங்களிலும் நன்றி சொல்லக் கற்றுக்கொள். நன்றி சொல்லும் இதயம் வானத்தின் கதவைத் திறக்கும். நீ உணவுக்காக, மூச்சுக்காக, ஒளிக்காக, அன்புக்காக நன்றி சொல். நன்றி சொல்லும் நாவு எப்போதும் ஆசீர்வதிக்கப்படும். என் பிள்ளையே, உன் இதயத்தில் உள்ள மௌனம் ஒரு புனித ஆலயம். அதில் என் குரல் ஒலிக்கட்டும். நீ மௌனமாக இருந்தாலும் என் அன்பு உன் ஆன்மாவைத் தொடட்டும். நான் உன்னை உன் சிந்தனைக்கு அப்பாற்பட்ட ஆழத்தில் நேசிக்கிறேன். அந்த அன்பை உணர்ந்தால் நீ உலகத்திலிருந்து விடுதலை அடைவாய். நான் உன் இயேசு, உன் உயிரின் நண்பன், உன் கண்ணீரின் ஆறுதல், உன் சிந்தனையின் அமைதி. நீ என்னில் தங்கியிரு, நான் உன்னுள் தங்கியிருப்பேன். அன்பு செய், மன்னி, நன்றி சொல், சாந்தியாயிரு. இதுவே வானத்தின் வழி. என் அன்புக் குழந்தையே, நான் உன் இதயத்தின் நிசப்தத்தைப் பார்க்கிறேன். நீ பலமுறை உன் வலியை மறைத்து சிரித்திருக்கிறாய். வெளியில் நிம்மதியாகத் தோன்றினாலும் உன் உள்ளத்தில் ஒரு புயல் உலாவுகிறது. ஆனால் பயப்படாதே என் பிள்ளையே, நான் அந்த புயலை அடக்கும் தேவன். நான் சொல்வது போதும், உன் உள்ளம் அமைதியாகும். நான் உன் கண்ணீரை காண்கிறேன். உன் மூச்சில் என் கிருபையின் வாசம் கலந்துள்ளது. நீ சில நேரம் ஆண்டவரே, நான் தனியாக இருக்கிறேன் என்று அழுகிறாய். ஆனால் உண்மையில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன் பக்கத்தில் இருந்தே பேசுகிறேன். நீ உன் சாயலைக் காணும் போதும் அதில் என் ஒளி கலந்திருக்கிறது. நான் உன் ஒவ்வொரு அடியையும் எண்ணுகிறேன். நீ நடக்கிற வழி நீயே கண்டது அல்ல, நான் உனக்காகப் பதித்தது. உன் விழிகள் நனைந்த போது என் இதயம் உன்னுடன் அழுகிறது. உன் துயரத்தில் நான் விலகவில்லை, நான் அருகில் வந்தேன். என் அன்பே, நான் உன்னை பலமுறை மன்னித்தேன். நீயும் உன்னை மன்னிக்கக் கற்றுக்கொள். உன் கடந்த காலத்தின் பிழைகள் உன்னை கட்டிப் பிடிக்க விடாதே. என் இரத்தம் அந்த பாவங்களைக் கழுவிவிட்டது. அவை இனி உன் பேரில் எழுதப்படவில்லை. அவை கடலில் கரைந்து போயின. நீ உன் மனத்தைச் சுத்தப்படுத்து. பழைய குற்ற உணர்வுகளை விடு. உன் இதயம் ஒரு ஆலயம். அதில் பழைய நினைவுகளின் சுவடுகள் இருக்கக்கூடாது. நீ மன்னிப்பு சொல்ல கற்றுக்கொள். மன்னித்துவிடு என்ற அந்த இரண்டு வார்த்தைகள் வானத்தின் சக்தி. அவை சொன்னால் இருளின் சங்கிலிகள் முறியும். நீ மன்னிக்கும்போது வானம் உன் இதயத்தில் திறக்கும். நீ மன்னிக்காமல் இருப்பது உன்னை மட்டும் வலிக்கச் செய்யும். ஆனால் நீ மன்னித்தால் நீ பறக்கும் பறவையாக மாறுவாய். நீ மன்னிக்கும் போது என் சுவாசம் உன்னுள் உயிராக பாயும். என் பிள்ளையே, உன் அன்பு சில நேரம் காயப்படுத்தப்படும். ஆனால் அன்பு காயத்தில் தன்னை வலிமையாக்குகிறது.
சிலர் உன் அன்பை ஏற்க மாட்டார்கள், சிலர் உன் பாசத்தை மதிக்க மாட்டார்கள். ஆனால் நீ அன்பை நிறுத்தாதே. உன் அன்பு அவர்கள் கண்ணை திறக்கும் ஒரு நாளில் நீ கொடுக்கும் அன்பு வீணாகாது. ஒரு சிறிய அன்பின் செயல் கூட ஒரு ஆன்மாவை மீட்கும் சக்தி கொண்டது. அன்பு உலகத்தின் சக்தி அல்ல, அது வானத்தின் உயிர். நான் அன்பே. எனவே நீ அன்பு செய்தால் நீ என்னை வெளிப்படுத்துகிறாய். நீ சிரிப்பது, நீ பரிவாகப் பேசுவது, நீ பிறரை மன்னிப்பது, இவையெல்லாம் என் இருப்பின் அடையாளங்கள். நீ உன் அன்பால் உலகத்தைத் தொட முடியும். என் அன்பே, அமைதியை விரும்புகிறாயா? அப்படியானால் பழியை விடு, கோபத்தை விடு. அந்த இரண்டும் உன் ஆன்மாவை சோர்வாக்கும். நீ கோபம் கொண்டிருக்கும் போது உன் இதயம் கனத்துப் போகும். ஆனால் நீ மன்னித்துவிட்டால் உன் ஆன்மா மீண்டும் இலகுவாகி பறக்கும். நான் தரும் அமைதி அதுவே, எடையில்லாத சாந்தி. அது உன் இதயத்தில் மலரும். உலகம் அதை எடுத்துக்கொள்ள முடியாது. நீ பிரார்த்தனை செய்யும்போது வார்த்தைகள் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. உன் இதயம் உண்மையாயிருந்தால் அதுவே பிரார்த்தனை. உன் சுவாசம் என் முன்னே ஒரு இசை. உன் மௌனமே என் காதில் பிரார்த்தனை. நான் உன் குரலைக் கேட்கிறேன். நீ பேசாமலிருந்தாலும் நீ உன் உள்ளத்தில் இயேசுவே என்று சொன்னால் வானம் அந்த ஒரு சொல்லுக்கே பதில் தரும். என் பிள்ளையே, அன்பு தியாகம் இல்லாமல் முழுமையில்லை. நீ யாருக்காக உன் சுயத்தை விட்டுக் கொடுக்கிறாயோ அங்கே வானம் திறக்கிறது. தியாகம் மனிதனை காயப்படுத்தாது, அது ஆன்மாவை உயர்த்தும். நீ பிறருக்காக நன்மை செய்யும்போது அது என் முகத்தில் சிரிப்பு. நான் உன் செயலில் காணப்படும் தேவன். உன் கைகள் சோர்ந்திருக்கலாம், உன் மனம் தளர்ந்திருக்கலாம். ஆனால் நினைவு கொள், உன் வலிமை உன்னுடையது அல்ல, அது என்னுடையது. நீ பலவீனமாயிருந்தால் என் வல்லமை உன்னுள் வெளிப்படும். நீ உன் சக்தியை இழந்தபோது என் கிருபை உன்னைத் தாங்கும். நான் உன் உயிரின் மூச்சு. நீ உன் இதயத்தில் அமைதி விரும்பினால் அன்பை வளர்த்துக்கொள். உன் இதயத்தில் ஒளி விரும்பினால் மன்னிப்பை விதை. உன் இதயத்தில் சாந்தி விரும்பினால் தாழ்மையை வளர்த்துக்கொள். தாழ்மை ஒரு வல்லமை. அது மெல்லிய ஒளியாக உன் ஆன்மாவை நிரப்பும். நீ தாழ்மையாய் இருந்தால் நான் உன்னுள் குடிகொள்கிறேன். பெருமை கொண்ட இதயத்தில் நான் தங்க மாட்டேன். என் அன்பே, நான் உன் பிரார்த்தனையை கேட்கிறேன். ஆனால் நீ புரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். சில நேரம் நான் ஆம் சொல்வேன், சில நேரம் இல்லை சொல்வேன், சில நேரம் இன்னும் காத்திரு என்று சொல்வேன். அந்த காத்திருப்பு உனக்குப் பாடம். அது உன் நம்பிக்கையை வளர்க்கும் மண். அந்த மண்ணில் நான் விதைப்பது ஆசீர்வாதத்தின் விதைகள். நீ காத்திருப்பது வீணல்ல, அது வேரூட்டும் பருவம். நீயும் உன்னுடைய வழியை என் கைகளில் ஒப்படை. நீ திட்டமிடாதே, நான் திட்டமிடுவேன். நீ கவலைப்படாதே, நான் கவனிப்பேன். நீ உன் சிந்தனையை சுமைபோல் வைத்துக் கொள்ளாதே, அதை எனக்குத் தா, நான் அதை இலகுவாக்குகிறேன். நான் உன் சுமைகளைத் தூக்க வந்தேன். உன் நிம்மதி என் அருளின் நிழலில் உள்ளது.
என் பிள்ளையே, நான் உன்னை அன்பில் உருவாக்கினேன். நீ சிந்திக்கும் ஒவ்வொரு நல்ல எண்ணமும் எனது பிரதிபலிப்பு. நான் உன்னை அழகாய் படைத்தேன். உன் ஆன்மா என் ஒளியில் பிரகாசிக்கிறது. நீ உன் குறைகளை மட்டுமே பார்க்கிறாய், ஆனால் நான் உன் உள்ளத்தின் அழகைக் காண்கிறேன். நீ எனது வடிவம், உன் ஆன்மா என் சுவாசத்தின் நீட்சியே. நீ துன்பப்பட்டபோது நான் உன் பக்கத்தில் இருந்தேன். உன் இரவுகளில் நீ தூங்க முடியாத போது நான் உன் அருகே நின்று உன் இதயத்தில் அமைதியை ஊற்றினேன். நீ அதை உணரவில்லை, ஆனால் என் கரம் உன் தலை மீது இருந்தது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் எண்ணினேன். அந்தக் கண்ணீர் வானத்தில் ஒளி முத்தாக மாறுகிறது. என் அன்பே, நீ யாரிடமும் தீமை செய்யாதே. யாராவது உன்னை புண்படுத்தினாலும் அவர்களுக்கு ஆசீர்வாதம் சொல்லு. நீங்கள் உங்கள் சத்துருக்களை காதலியுங்கள், உங்களை துன்புறுத்துகிறவர்களுக்காக பிரார்த்தியுங்கள். நான் சொன்ன அந்த வார்த்தை உன் இதயத்தில் நிலைத்திருக்கட்டும். அந்த வார்த்தையில் என் இராஜ்யத்தின் ரகசியம் உள்ளது.